மாநில தலைவர் அவர்கள் திரு Annamalai அவர்கள் வருகைக்காக மத்தூர் கிழக்கு ஒன்றியம் முழுவதுமாக ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டு இங்கே கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
பாரத் மாதா கி ஜெய்! பாரத் மாதா கி ஜெய்!
நல்ல நல்ல அருமையா இருக்குங்க. எல்லா பகுதியிலும் சிறப்பா இருக்கு. நம்ம ஊத்தங்கரை சட்டமன்றத்திலயுமே வந்து ரொம்ப சிறப்பா நடந்துட்டு இருக்குங்க. சிறப்பா இருக்குன்னு உலக நாடே சொல்லுதுங்க. நம்ம இந்தியா மாத்திரம் சொல்ல, தமிழ்நாடு மாத்திரம் சொல்ல, உலக நாடே சொல்லுது. மிகப்பெரிய வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி, மற்ற எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருக்குங்கிறத வந்து பதிவு பண்றாங்க. வருகை வந்து ஒரு பெரிய லெவல்ல போயிடுவாரு. ஏன்னா அவருடைய திறமை நாட்டுக்கே தெரியுது. அவருடைய நல்ல சிந்தனைகளும் இளைஞர்கள் மத்தியில வந்து நல்ல ஒரு வரவேற்பு கொடுத்துருக்குது. அதனாலதான் மக்கள் கூட்டம் வந்து இவ்வளவா வந்து கட்சி வளம் பெற. லஞ்ச லாவண்யம் இருக்காது, சரியா ப்ராப்பரா நடக்கும் எல்லா விஷயமும். இது உறுதி.
இது பெரிய ஒரு வரமா பாக்குறோம். எங்க ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதி கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட சார்பாக வெறும் பொதுமக்கள் அனைவரும் பெரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னும் ஒவ்வொரு நிமிடமும் எங்களுக்கு படபடப்பா இருக்கு. இன்னும் அவர் எப்படி எல்லாம் வரவேற்கணும் அப்படின்றத ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். மிகப்பெரிய மாற்றத்தை இந்த மாற்றுக் கட்சிகள் மத்தியில ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதிக்கு மத்தூர் கிழக்கு சார்பிலாயும் பொதுமக்கள் அனைவரும் BJPக்கு ஆதரவாக பெரிய ஆவலோடு வரவேற்புக்காக காத்துட்டு இருக்கிறோம். மிக சிறப்பா செய்வோம். ஒவ்வொரு அடித்தட்ட மக்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை உருவாகி இருக்கு. அவருடைய திட்டங்கள் ஒவ்வொன்றும் வந்து எப்படி இருக்குன்னா அனுபவிச்சு அத திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு அப்படின்றதுதான் எங்களோட பார்வையிலிருந்து தெரியுது. எங்களை மாதிரி இளைஞர்கள் அனைவருக்கும் ஒட்டுமொத்த ஒரு நம்பிக்கையா நாங்க பாக்குறோம் அவரை. அதை எப்படி எதிர்பார்க்கிறோம் அப்படின்னா, இளைஞர்கள் எல்லாருமே ஒரு புதுசா ஒரு நேர்மையான அரசியல்வாதி வரணும், ஒரு தலைவர் வரணும், நம்பிக்கையான தலைவர் வரணும், ஒரு ரூபாய் லஞ்சம் இல்லாம ஒரு நாட்டை உருவாக்கணும் அப்படின்றது அவருடைய எதிர்பார்ப்புக்கு நாங்களும் இளைஞர்கள் இவ்வளவு நாள் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கான கரெக்டான தலைவர் கிடைச்சிருக்கிறாரு. மிகப்பெரிய சந்தோஷமா இருக்கு. ஒவ்வொரு அரசு அலுவலகங்களில மிகப்பெரிய மாற்றங்கள் உருவாகும். எல்லாமே வெளிப்படைத்தன்மை உருவாகும். எதுவுமே மறைமுகமா இருக்காது. ஒரு சாதாரண மக்களும் ரெக்கமெண்டேஷன் ஒரு அதிகாரம் படைச்ச மக்களுக்கும் இல்லாம ஒரு நல்ல மாற்றத்தை வரும்னு நாங்க எதிர்பார்க்கிறோம்.
தமிழ்நாடு 234 தொகுதியிலுமே வந்து எல்லாமே நல்லா போயிட்டு இருக்கு. ஜனங்க வந்து வயசானவங்கள இருந்து சின்ன பசங்கள இருந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ல இருந்து எல்லாருமே இதை வந்து வரவேற்கிறாங்க. நல்லா போயிட்டு இருக்கு. அதே மாதிரி ஊத்தங்கரை En Mann En Makkal பாத யாத்திரையை வந்து நிறைய பேர் வந்து ரொம்ப ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டு இருக்கின்றார்கள். அதாவது வந்து கிசான் வந்து வருஷத்துக்கு 6000 ரூபாய் நிதி உதவி தர்றாங்க நிலம் வச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு. அதே மாதிரி இல்லாத இது வந்து சப்சிடி லோன் வந்து தொழில் லோனும் நல்லா போயிட்டு இருக்கு. அதே மாதிரி எல்லாருக்குமே நல்லா செஞ்சுட்டு இருக்காரு, நல்லாவே ஓடிட்டு இருக்கு, நல்லா இருக்கு. இப்போ வந்து En Mann En Makkal பாத யாத்திரையில வந்து நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம் எந்த மாதிரி போயிட்டு இருக்கு, எந்த மாதிரி இருக்குன்ட்டு. உங்களுக்கு வந்து இது மூலியமாவே உங்களுக்கு தெரியும். ஆனா வந்து அவர் வந்தவர் நல்லாவே இருக்கும், நல்லா செய்வாருன்ற ஒரு நம்பிக்கையும் வாழ்த்துக்களும். எல்லாமே மாறுங்க, ஊழலற்ற ஆட்சியே மாறும், விடியல் ஆட்சியே ஒழியும். அதே மாதிரி வந்து நம்ம BJP சார்பில் வந்து அவர் வந்து நல்லா செய்வாருன்ட்டு வந்து இந்தியா ஃபுல்லாவே எதிர்பார்த்துட்டு இருக்கு. Annamalai வந்து இந்தியா ஃபுல்லாவே எதிர்பார்த்துட்டு இருக்கு. அவர் வரணும், அவர் செய்யணும் அப்படின்ட்டு வந்து எல்லாமே வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கு.
இந்த யாத்திரைங்கிறது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம இந்தியால இது மூன்றாவது முறையா பாரதிய ஜனதா கட்சி யாத்திரை அங்கிற ஒரு இதை எடுத்திருக்காங்க. அத்வானிஜி, அதுக்கு பிறகு வாஜ்பேயிஜி துவங்கி வச்சாரு, அதை தொடர முடியாம பிறகு அப்ப நம்ம தேசிய தலைவர் அமித்ஷா அவர்கள் வந்து அந்த யாத்திரை இது பண்ணார். மூன்றாவதா இன்னைக்கு எழுச்சியுடன் கூடிய யாத்திரை தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்குது. இந்த யாத்திரையினுடைய முடிவு பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியின் ஆரம்பமாக இருக்கணும் அப்படிங்கிறது பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆசை. இந்த 9 ஆண்டு கால ஆட்சி திராவிட மண்ணில அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கிட்ட கேட்கிற கேள்வி யா இருந்தா, அப்படி நீங்க அந்த கோணத்துல இந்த கேள்வியை கேட்டிருந்தீங்க அப்படின்னு சொன்னா அவங்கள பொறுத்தவரையும் வைத்தறிச்சல் தான். உலக நாடுகள் இன்று மோடியை மெச்சிக்கிறது. இன்று இருக்கக்கூடிய ஐவர் இரட்டை இலக்க எண்களோடு சட்டசபையில் இருப்பார்கள். தமிழகத்தில் அனைத்து நிகழ்வுகளுமே மாறும். தீர்க்கப்படாத பிரச்சனைகள், கழகங்கள் தீர்க்கப்பட வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி மேலோங்க வேண்டும்.
இந்த En Mann En Makkal பாத யாத்திரை நம்முடைய தமிழகத்தில் ஊழல் செய்கிற விடியாட்சிக்கு முடிவு கட்டுறதுக்கு ஒரு சரியான யாத்திரையாக நாங்கள் இதை பார்க்குறோம். இளைஞர்கள் மத்தியிலும் படித்த இளைஞர்கள் மத்தியில் Annamalai க்கு பெரும் வரவேற்பு இருக்குது. அவரோட மாநில தலைவரோட வருகைக்கு எல்லா தரப்பு மக்கள்கிட்டையும் பெரும் வரவேற்பு இருக்குது. பிரதமர் மோடியோட அவர்களுடைய ஆட்சி வந்து 9 ஆண்டுகளில் பல பிரச்சனைகளை தீர்த்திருக்கு. ராமர் கோயில் பிரச்சனை, இப்போ ஜனவரி 22ஆம் தேதி வந்து கும்பாபிஷேகம் நடக்க போகுது, அதோட எதிர்பார்ப்பு. இப்போ விஸ்வகர்மா திட்டம், பல திட்டங்கள் PM Kisan திட்டத்தை மூலியமாகவும் பல திட்டங்களை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் அதிகப்படியாக பார்த்தீங்கன்னா மகளிருக்கு அதிகமாக உரிமை கொடுத்துருக்காரு. மகளிருக்கு நல்ல திட்டங்களை கொடுத்துருக்காரு. 2026 Annamalai யோட வருகை வந்து தமிழ்நாட்டுக்கு 2026 அவர் முதலமைச்சர் ஆவார், ஊழல் ஆட்சியை அகற்றுவாருன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. டோட்டலா போதை இல்லாத தமிழகம் மாறும். அது எப்படி படிப்படியா போதை இல்லாத தமிழகத்தை மாற்றணும் ஒரு திட்டங்களையும் அவர் வகுத்து வச்சிருக்காரு. அது இல்லாம போலி பாஸ்போர்ட் இந்த விவகாரத்தை எல்லாம் வெளியே கொண்டு வந்து ஒரு ஜனநாயகத்தை காத்திருக்காரு. அதனால வந்து Annamalai வருகையை ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
இந்த மக்கள் வந்து இந்த கட்சியோட விழிப்புணர்வை வந்து தெரிஞ்சுக்கணும். என்ன விஷயம்னு சொல்றேன்னா, நிறைய பேர் வந்து கட்சியில வந்து ஊழல் அது இதுன்னு போயிட்டு இருக்கும்போது நம்முடைய மக்களுக்கு நம்ம என்ன செய்யணும், எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கணுன்றதை வந்து உணர்த்துறதுக்காக தான் இந்த En Mann En Makkalன்றது வந்து விழிப்புணர்வு. வளர்ச்சி பாதையில் தான் போயிட்டு இருக்கு. நல்ல வளர்ச்சியான பாதையில் தான் இருக்கு. அதை புரிஞ்சுக்கணும். புரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி மக்களும் வந்து ஒருங்கிணைந்து செயல்படணும். வருகை வந்து முதல்வர் ஆவறதுக்கான எல்லா தகுதியும் அவர்கிட்ட இருக்கு. ஸோ அதனால கண்டிப்பா அவருக்கு சப்போர்ட் பண்ணலாம். ஊழல் இல்லாத ஆட்சி, மக்களுக்கு தேவையான பணிகளை கண்டிப்பா செய்வார். அதுல எந்த மாற்றம் இல்லை.
திருத்தலப்பாடி சிங்காரப்பேட்டை கொரோனா இருக்குது இல்லையா, கொரோனாமேட்டிலேருந்து இந்த மலடிவாரமே ரெட்டிவலசை பெரியத்தல்லப்பாடி பஞ்சாயத்து ரெட்டிவலசை கிராமம். அது சாரியா மண் சாலை அமைக்கணும். புதுசாக போக்குவரத்து நெரிசல் இல்லாத இருக்கும். ஜனங்களுக்கு கனரக வாகனங்கள், கரும்பு, நெல் எல்லாம் கருவடிக்கு மிஷினு எல்லாம் போகிறது ஊருள்ள ரொம்ப பேஜாராக இருக்குது. அதனால மலடிவாரமே சாலை அமைக்க கொடுக்கணும். ஏற்கனவே கொடுத்துட்டுருக்கிறேன் நான். ஒன்று தபால் கொடுத்துருக்கிறேன் கலெக்டரேட்டில். அது ஒன்றும் பரிசீலனைக்கு வந்துக்குது. அதனால அது வந்து செய்யணும். சிறப்பாக எல்மன் நல்லா சிறப்பாக இருக்குது. கண்டிப்பாக வரும் பார்லிமெண்ட் எம்பியில். அது அமோக செய்தியில் வெற்றி பெறும். மாறும், ஆட்சியம் மாறும். அது இப்போ இருக்கிற தலைகளை மாறும், சிறப்பாக இருக்கும்.
விவசாயிகளுடைய கோரிக்கை மிக சிறப்பா இருக்கும்.
நெல்லுக்கு கரும்புகளை போதிய விலை சில கிடைக்கல. அதனால கண்டிப்பாக கிடைக்கும்.
ஏன்னா விவசாய வாழ்ந்தோட விவசாய கிருஷ்ணகிரி மாவட்டம் அரசாங்கம் வந்து ஒரு விவசாயத்துறைக்கு இந்த அரசாங்கம் வந்து எந்த ரெஸ்பான்ஸும் கொடுக்கறது இல்ல.
ஆ.
ஒரு விவசாயி மகனா நாங்க ஒரு Annamalai யை தான் நம்ம பாக்குறோம். இன்னைக்கு Annamalai ஆளுங்கட்சி முதலமைச்சருக்கு தூக்கம் வரல, தூக்கம் கெட்டு போச்சு. ஒரு விவசாயிக்கு எங்களுடைய ஈச்சமாரி அணைக்கட்டு இடதுபுற வாய்க்காலில் தூர்வாரி 5 வருஷம் ஆச்சு. அதுக்கு பணம் வந்து அப்பப்ப ஒதுக்கி அவங்க எடுத்துடுறாங்க, கமிஷன் போயிடுது. அரசாங்க கொள்கை முடிவு இது வந்து இன்னும் ஒதுக்கல பணம்ன்றாங்க. ஆனா பணம் வந்து ஒதுக்கியிருக்காங்க. பணம் அதையும் வாய்க்கால் வேலை செய்யல. 120 நாள் தண்ணி விடுறேன்னு சொல்லி சொன்னாங்க. தண்ணி உள்ள 50 நாள் தான் தண்ணி வந்துச்சு. இன்னும் 70 நாள் தண்ணி வரல. இந்த விவசாயி இப்ப நாங்க வந்து காயம் 43% தருமபுரி மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், சேலம் மாவட்டத்துக்கு மழை இல்லை, அனைத்து மாவட்டத்திலும் பேஞ்சிடுச்சு. இந்த வறட்சிக்கு இந்த அரசாங்கம் என்ன பதில் சொல்லணும்னு எங்களுக்கு தெரியல. எதை எடுத்தாலும் உதவாத ஒரு காம்பவுண்ட் கட்டுறேன்னு சொல்லிட்டு, ரோடு போடுறேன்னு சொல்லிட்டு, மண்ணு கொட்டுறேன்னு சொல்லிட்டு எதுவுமே செய்யாம பில்லை போட்டு எடுத்துட்டு கமிஷன் எடுத்துன்னு போறாங்க. ஆனா விவசாயத்துறைக்கு எதையுமே அவங்க ஒதுக்குறதில்ல. ஒதுக்குறதுல எல்லாம் அவங்களே எடுத்துக்கிறாங்க. இந்த இதுல எந்த ஒரு வேளாண்மை துறையோ தோட்டக்கலை துறையோ எல்லாம் வர மானியம் கூட கட்சிக்காருக்கு கொடு, திமுக காரங்களுக்கு கொடு அப்படின்ற மாதிரி தான் போகுது. விவசாயிக்கு எந்த மானியமும் வந்து சேரல. அதனால இந்த ஆட்சியை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். இதுக்கெல்லாம் Annamalai வந்தாதான் இதுக்கு ஒரு முடிவு கண்டிப்பா வரும்.